Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
கடற்தொழில் சமூகத்திற்கும் அரசியல் பேச தெரியும் என தமிழ்நாட்டு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா பதில் வழங்கியுள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக தமிழ்நாட்டு தேர்தல் களத்திலே தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் தெரிவின்ற கருத்து வடக்கு கடற்தொழில் தமிழ வடக்கு கடற்தொழில் தமிழ் மக்களை வேதனை அளிக்கின்ற, கவலை அளிக்கின்ற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. நாங்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் மக்கள் எங்களுடைய தொப்புள் கொடி உறவான தமிழகத்தோடு தொடர்ந்து எங்களுடைய உறவுகளை பேண வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எங்களுக்கு அர்ப்பணித்தவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் போராட்ட காலத்திலே பல உதவிகளை செய்ததற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பூகோள அரசியலை சிந்தித்தும் பூகோள அரசியல் என்ற ரீதியிலே இந்தியா தமிழ்நாட்டோடு வடக்கு கடற்றொழில் சமூகம் ஒற்றுமையா வாழ்வதற்கு விரும்புகிறது. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே தமிழ்நாட்டிலே நேற்றைய தினம் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்திலே தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கும் நிகழ்விலே தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த கருத்து என்பது கச்சை தீவை இலங்கைக்கு வழங்கியது பொங்கல் அல்லது தீபாவளிக்கு போனஸ் கொடுத்தது போன்று ஒரு செயல்பாடாக இருக்கின்றது என்று பல கருத்து தெரிவிக்கின்றது. அவருடைய அந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கு வேதனை அளிக்கிற கருத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை தெரிவித்தது. ஏனென்று கேட்டால் கச்சதீவு என்பது இலங்கை இறையாண்மைக்கு உட்பட்டது, அது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய வாழ்வியலோடு எங்களுடைய நாட்டுக்கு சொந்தமானது. அதனை பொங்கல் பண்டிகைக்கு போனஸ் கொடுத்தது போன்று கச்சதீவை விமர்சிப்பதும் எங்களுடைய வடக்கு கடற்றொழில் கடற்தொழில் மக்களை விமர்சி விமர்சிப்பதற்கு சமனாகத்தான் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். ஏனென்றால் தேர்தலுக்காக எதுவும் சொல்லலாம் அல்லது எதுவும் பேசலாம் என்ற ஒரு நிலையிலே தமிழ்நாட்டிலே பலராலே பார்க்கப்படுகின்ற அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவிக்கிறது வடக்கு கடற்றொழில் சமூகத்தை வேதனை அழிய வைக்கின்றது, கண்டனம் தெரிவிக்க வச்சிருக்கின்றது அவருடைய அந்த செயல்பாடானது. ஏனென்று கேட்டால் இலங்கை இறையாண்மைக்குட்பட்டு கச்சதீவு எங்களுடைய பகுதி, கச்சதீவுக்கும் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. வெறுமனவே உங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக இரு நாட்டு மீனவர் பிரச்சனையையும் திசை திருப்பாதீர்கள். உங்களை, தமிழ்நாட்டை, இந்தியாவை நம்பியிருக்கின்ற வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு மனதிலே வேதனைப்படுத்தாதீர்கள். அல்லது மு முதுகுக்கு குத்தாமல் முகத்துக்கு நேர குத்துகின்ற ஒரு செயல்பாட்டை எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் செய்கின்றார். அதை நாங்கள் கண்டிக்கின்றோம். நீங்கள் தேர்தலுக்காக எங்களுடைய உறவையோ எங்களுடைய இறைமையிலே இருக்கிற ஒரு பிரதேசத்தையோ கருத்து தெரிவிப்பது, பொங்கல் தீபாவளிக்கு கொடுக்கின்ற கிள்ளுக்கீரை போன்று ஒரு கருத்தை தெரிவிப்பது வேதனை அளிக்கின்றது. அதை மீண்டும் முறை மீண்டும் ஒரு முறை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை என்றது தீர்க்கப்பட வேண்டும். தீர்க்கப்படுவதற்கு இலங்கையினுடைய மத்திய அரசாங்கம் வெளிவிவகார அமைச்சு ஊடாக இந்த பிரச்சனையை கையாள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதி நடைபெற்ற இலங்கை இந்திய நாட்டு வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே எட்டப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துறதை வலியுறுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நீங்கள் தேர்தலுக்காக உங்களுடைய அரசியல் கதிரைக்காக ஒரு சமூகத்தை, ஒரு இலங்கையினுடைய இறையாண்மை மிக்க குடிமக்களை, எங்களுடைய ஆளுகையிலே இருக்கிற கச்சதீவை எப்படி விமர்சிப்பது பொருத்தமற்றது, வேதனை அளிக்கின்றது. ஆனால் எதிர்காலத்தில் இப்படியான கருத்துக்களை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் கூறுவாராக இருந்தால் இலங்கையிலே வடகிழக்கு கடற்றொ கடற்றொழில் சமூகத்தினுடைய நிலைப்பாடும் எங்களுடைய கருத்தும் மாறுபட்ட ஒரு சூழ்நிலைக்கு பூலோக அரசியல் பற்றி கடற்தொழில் சமூகமும் சிந்தித்திருக்கின்றது. கடற்தொழில் சமூகத்துக்கும் அரசியல் பேச தெரியும். அந்த பூகோள அரசியலுக்கு எங்களுடைய வடக்கு கடற்தொழிலாளர்களை தள்ளாதீர்கள். இந்த கருத்தோடு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் இந்த கச்சதீவு பிரச்சனையை நிறுத்தி எங்களுடைய இறையாண்மை, எங்களுடைய பகுதியில் இருக்கிற கச்சதீவு எங்களுக்குத்தான் சொந்தம். ஆனால் எல்லை மீறி அத்து மீறி வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய கடலையும் அளிக்கின்ற இழுவமடியை தமிழ்நாட்டில் இருந்து மாற்றுவேன் என்று துணிவான வாக்குறுதியை கொடுத்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை செய்யுங்கள். எங்களை வச்சு எங்களை வேதனைப்படுத்திய தேர்தல் பிரச்சாரம் உங்களுக்கு வெற்றியும் அளிக்காது. எதிர்காலத்தில் அது இலங்கை இந்திய உறவிலேயோ அல்லது வடக்கு வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தொப்புள் கொடிக்கும் ஒரு விரிசலை உருவாக்கக்கூடிய கருத்தை அண்ணன் அண்ணாமலை சொல்கின்றார் என்றதை வேதனையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.